அன்பு தோழிகளுக்கு வணக்கம். இது உங்கள் Siragai Viri. இன்னைக்கு நம்ம ஆங்கில லெட்டர்ஸ், அதாவது அல்பபெட் வரிசையில் B லெட்டர் எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து நான் ரெண்டு டைப்பாக பின்னி காட்டியிருக்கேன். எப்படின்னா, இது வந்து நாலு ஒயரை பயன்படுத்தி இந்த ஸ்டாண்டிங் லைன் தனியாகவும் கர்வ்டு லைன் தனியாக பின்னி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம், கம்பி வச்சு பின்னியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டே ஒயரை பயன்படுத்தி பின்னியிருக்கோம். இது வந்து இந்த ஹார்டின் ஷேப் பண்ண பாருங்க, அந்த மாதிரி டைப்பில் பின்னியிருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப்பு, மூணு விதமாக பின்னியிருக்கோம். மூணையும் வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நண்பர்கள் உறவினர்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மூணு டைப்பில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதுன்னு பார்த்துட்டு அதை எங்களுக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஆறு அடி நீளத்தில் ப்ளூ கலரில் ரெண்டு ஒயர் வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு அடி நீளத்தில் ரெண்டு ஒயர் வெட்டி வச்சுருக்கோம். நம்ம பிஏ வந்து ரெண்டு பாகமாக பிரித்து தான் பின்ன போகிறோம். அதனால ரெண்டு அடி உயரத்தில் ரெண்டு ஒயரும், ஆறு அடி உயரத்தில் ரெண்டு ஒயரும், மொத்தம் நாலு ஒயர் வெட்டி வச்சுருக்கோம். வாங்க எப்படி ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு அடி ஒயர் ரெண்டரை அடி ஒயர் வெட்டியிருக்கீங்க பாருங்கள், அதை வந்து இரு சமமாக மடிச்சுக்குங்க. மடிச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரும் ரைட் ஹேண்ட் சைடில் ஹேண்டில் ஒரு ஒயரும் வச்சுருக்கோம். இதில் ரெண்டாக மடக்கி வச்சுருக்க ஒயர் மேலே ஒரு ஒயர் மேலே அடுத்த லூப் இப்படி வைங்க. வச்சுட்டு இந்த பள்ளமான பகுதியை மேல் நோக்கி எடுத்துக்கோங்க. இந்த ரெ இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஒயருடைய பள்ளமான பகுதியை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்கொயர் not கிடைச்சிருச்சு. இந்த பின்னல் வந்து நம்ம இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு சரியாக இருக்குது. சப்போஸ் சரியாக இல்லைன்னா நீங்கள் சரியாக வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி, இப்போ இந்த ஒயர் சரியாக இல்லை, அப்போ வளர்த்தியாக இருக்கிற ஒயரை பிடிச்சிட்டு பின்னோக்கி கொஞ்சம் தள்ளி லூஸ் பண்ணி இப்படி இழுத்துட்டிங்கன்னா சமமாக வந்துடும். இந்த மாதிரி சமப்படுத்திக்கங்க. சமப்படுத்திக்கிட்டு இப்போ நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்கொயர் not உருவாகி இருக்குது. அதை அப்படியே திருப்புங்க. திருப்புனீங்கன்னா இந்த பள்ளமான பகுதி நாலு ஒயர் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். திருப்பி தான் பிடிச்சிருக்கோம். இப்போ இந்த ஒயரை ஃபஸ்ட்டு ஒயர் எந்த ஒயர் வேணால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஒயர் இப்படி மடக்கிக்கிங்க. மடக்கிட்டு அதுக்கு மேலே அந்த ஒயரை லாக் பண்ணுற மாதிரி ரெண்டாவது ஒயரை இப்படி மடிச்சுக்குங்க. அந்த ரெண்டாவது ஒயரை லாக் பண்ணுற மாதிரி மூணாவது ஒயரை இப்படி மடிச்சுக்குங்க. இப்போது இந்த நாலாவது ஒயரை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டிங்கன்னா இந்த இடத்துலையும் நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்கொயர் நாட்டு வந்துருச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு சமமாக இருக்கும். இந்த மாதிரி கிடைச்சிருக்கும். இப்போ இனிமேல் நம்ம ஒயர் ஒவ்வொரு முறையும் திருப்ப வேண்டியதில்லை, இப்படியே வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே தான் பின்னி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நைஸான பகுதி, நெகு நெகுன்னு இருக்கிற பகுதி மேல் நோக்கி இருக்குது. இப்போ இதில் ஏதாவது ஒரு ஒயர் எடுத்துக்கங்க. இந்த ஒயர் எடுத்து இப்படி லூப் மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒயரு, ரெண்டாவது ஒயர் எடுத்து இதை லாக் பண்ணுங்கள். மூணாவது ஒயர் எடுத்து அதுக்கு மேலே லாக் பண்ணுங்கள். இப்போ நாலாவது ஒயரை எடுத்து இந்த எடுத்து வச்சுருக்க லூப்புக்குள்ளே விடுங்க. இதுவும் பள்ளமான பகுதி தான் மேலே வரணும்.
அட்ஜஸ்ட் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. இப்போ டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு பேசிக் ஸ்கொயர் நாட்டு தான் கிடைச்சிருக்கும். ஆனால் பள்ளமான பகுதி மேலே வர மாதிரி, அதாவது சொரசொரப்பான பகுதி மேலே வர மாதிரி ஒரு நாட் கிடைச்சிருக்கும். இப்போ இந்த ஒயரை டைட் பண்ணிடுங்க. ஓவர் டைட்டும் பண்ணக்கூடாது, லூஸாகவும் விடக்கூடாது. ஈக்குவலாக எல்லா ஒயரும் ஒரே மாதிரி வர மாதிரி பின்னிட்டே வரணும். இப்போ பள்ளமான பகுதி நாலும் மேலே இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட் ஒயர் எடுத்து இப்படி மடக்கிங்க, ரெண்டாவது ஒயரை அது மேலே மடக்கிங்க, மூணாவது ஒயரு அதையும் லாக் பண்ணுற மாதிரி வரணும், நாலாவது ஒயரு இதை லாக் பண்ணுற மாதிரி வரணும். இந்த லூப்புக்குள்ளே விடணும். விடும்போது நம்மளுக்கு லாக் ஆகி நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்கொயர் not கிடைச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி கிடைச்சிருச்சு. இதே ஸ்டெப்பை தொடர்ந்து பின்னிட்டு வாங்க. நம்மளுக்கு அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு நம்மளுக்கு இந்த இது வரணும். இப்போ டைட் பண்ணிக்கோங்க. சைடில் பாருங்க, இந்த மாதிரி அரும்பரும்பாக வந்திருக்கும். இந்த மாதிரி வந்திருக்கும் பாருங்க. இதில் நம்ம தொடர்ந்து இப்போ நம்ம ஒரு சென்டிமீட்டர் ஹைட் அளவுக்கு பின்னிருக்கோம். ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு பின்னிருக்கோம். இதே மாதிரி இந்த இந்த ஸ்டென் வளர்த்தி வந்து நம்மளுக்கு அஞ்சு சென்டிமீட்டர் வர வரைக்கும் பின்னிட்டு வரணும். பின்னிக்கிட்டே வாங்க. நாம் இப்போ பின்னி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பதிமூணு பின்னல் பின்னிருக்கேன். இதுலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா பதிமூணு நாட் இருக்குது. இப்போ நம்ம முடிவு இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ மேலே வந்து சொர சொரப்பான பகுதியை தான் நம்ம முடிக்கணும். நீங்கள் ஸ்கேலில் அளந்து பார்க்குறதுனா அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கணும்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். இது அஞ்சு சென்டிமீட்டரோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பரவாயில்ல. அஞ்சு சென்டிமீட்டர் நம்ம பின்னிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த நாலு பகுதியை நம்ம வந்து உள்ளே சொருகணும். இப்போ மேலே சொர சொரப்பான பகுதியெல்லாம் முடிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ஒயர் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் பாருங்கள். இந்த கீழே ஒரு லூப் இருக்கும். இந்த லூப்புக்குள்ளே இந்த ஒயரை விடுங்க. விட்டுட்டு டைட் பண்ணாதீங்க, லூஸாகவே இருக்கட்டும். இந்த ஆப்போசிட் ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டுட்டு இந்த மூணாவது ஒயர் எடுத்து இங்கே ஒரு அடியில் ஒரு லூப் இருக்கு பாருங்க, அதுக்குள்ளே விடுங்க. நாலாவது ஒயரை அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டு இந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லா ஒயரையும் டைட் பண்ணிடுங்க ஒரே சமயத்தில். டைட் பண்ணி மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இனிமேல் இந்த ஒயர் தேவைப்படாது, வெட்ட தான் போகிறோம். இந்த மாதிரி டைட்டாக லாக் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பகுதியில் நம்மளுக்கு அந்த சொரசொரப்பு இல்லாத நைஸான பகுதியில் முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி முடிஞ்சிரும். நல்லா டைட் பண்ணிக்கிட்டு இந்த ஒயரை வந்து வேஸ்ட் ஒயரை நீங்கள் வெட்டிக்கோங்க. இது வந்து பீயினுடைய ஒரு பார்ட்டு நம்ம பின்னிருக்கோம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பீயினுடைய இந்த வளைவான பகுதி பின்ன போகிறோம். இந்த வளைவான பகுதி பின்ன போகிறோம். எப்படி பின்னலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஏழு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்து வச்சிருந்தோம் பாருங்க. அந்த ஒயரையும் இதே மாதிரி பின்னணும். ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் பின்னணும். அதே ஸ்டெப்பு தான். இது மேலே ஒன்று மேலே ஒன்று வைங்க. பேசிக் நாட் போட்டுக்குங்க.
இதற்கு முன்னாடியே நீங்கள் போட்டு பழகிருக்கீங்களா, அதே மாதிரி தான். இதை வந்து ஏழு சென்டிமீட்டர் அளவு வளர்த்தி பின்னிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஸ்டெப்பு திருப்பணுங்கிறத காட்டுறேன். இப்போ நம்ம ஏழு அடி ஒயர் எடுத்து அந்த ஒயரை வந்து இப்படி பின்னி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்து நான் எட்டு சென்டிமீட்டர் பின்னியிருக்கேன். ஏழுன்னு தான் சொல்லியிருந்தேன், நான் எட்டு சென்டிமீட்டர் பின்னியிருக்கேன். எதனால் அப்படின்னா நம்ம இப்படி தான் வச்சு பிஏ ஜாயின் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது. இதை வளைச்சி இங்கே கொண்டு வரும்போது எட்டு சென்டிமீட்டர் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள் இந்த போர்ஷன். அதனால நான் எட்டு சென்டிமீட்டர் பின்னியிருக்கேன். இப்போது இதை வந்து நாம் திருப்ப போகிறோம். திருப்பி அடுத்த வளைவு கொண்டு வரதுக்காக பின்ன போகிறோம். அது எப்படி அப்படின்னா, இதற்கு முன்னாடி நான் எனக்கு ஹார்ட் key chain போட்டிருந்தேன் பாருங்கள், அதுலேயும் காட்டியிருந்தேன். அந்த மாதிரி தான். அதாவது நாலு ஒயர் போயிருக்கும், நம்மளுக்கு மேலே வந்து நைஸான சர்ஃபேஸ் வரைக்கும் பின்னியிருக்கோம். இப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே போகிற ஒயரை இப்படி மேலே மடக்கி வச்சு பிடிச்சிக்குங்க. அதாவது கீழே வந்து லூப் மாதிரி வச்சு பிடிச்சிக்குங்க. இப்போ மேலே போகிற இன்னொரு ஒயர் இருக்குது பாருங்கள், அதை கீழேயே விட்டு அங்கேயே மேலே ஒரு லூப் உருவாக்கி கீழே ஒரு லூப் உருவாக்குங்க. உருவாக்கி மறுபடியும் மேல் பக்கமே கொண்டு போய் வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயர் ரெண்டு ஒயர் மேல் பக்கம் இருக்குது, சைடில் ரெண்டு ஒயர் இருக்குது. இப்போ சைடில் இருக்க ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து அடியில் விட்டு, இந்த லூப்புக்கு அடியில் விட்டு இந்த ஒயர் இந்த லூப்புக்குள்ளே விட்டுடுங்க. முடிஞ்சு பாருங்க. இந்த இப்போ ரெண்டாவது ஒயர் இருக்குது பாருங்க, இதை இந்த லூப்புக்கு மேலே விட்டு இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. இப்போ எல்லா ஒயரையும் நம்ம விட்டுட்டோம். விட்டுட்டு இப்போ அப்படியே எல்லா ஒயரையும் லூஸ் பண்ணி அப்படியே டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ நேரம் மேல் நோக்கி வளர்ந்துக்கிட்டு போன இந்த பின்னல் பாருங்க, இப்போ நம்மளுக்கு சைடில் வந்துருச்சு. இது ஹாட் கிச்சனில் முதவே போட்டு காட்டின ஸ்டெப்பு தான். இப்போ போட்டுட்டோம். இப்போ இது வந்து பீனுடைய சென்ட்ரு பகுதியை நம்ம பின்னிருக்கோம். இப்போ இது வந்து இப்படியே பின்னினோம்னா நம்மளுக்கு அந்த இடையில வந்து சென்ட்ரு லைன் நல்லா வராது. அதனால இந்த கீழே போகுது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒயர் இருக்கு. இது கீழே இந்த லைனை ஒட்டியே வருது பாருங்க. இந்த ஒயரை எடுத்து இப்படி மடக்கி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த அடியில் போகுது பாருங்க இந்த பட்டனை, அதில் உள்ளே விடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் பீனுடைய சேஃப் வந்து கரெக்டாக வரும். உள்ளே விட்டு வெளியில் எடுத்துருங்க. இந்த ஸ்டெப்பு நம்ம ஆல்ரெடி ஹாட் கிச்சனில் போட்ட ஸ்டெப்பு தான். பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நாலு ஒயரும் நம்மளுக்கு மேல் பக்கம் இருக்குது. இனிமேல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மே இந்த சைடில் இருக்குது பாருங்க ஒயர், இதை வந்து முதல்ல மடக்கி வைங்க. இதே மாதிரி தான் ஆப்போசிட் டர்னில் பின்ன போகிறோம். ஒன்று, இது ரெண்டாவது ஒயர், இதை மேலே லாக் பண்ணிக்கோங்க. இந்த மூணாவது ஒயர் இருக்கு பாருங்க, இதை வந்து இது மேலே லாக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம ஒயருக்குள்ளே விட்டு எடுத்தோம் பாருங்க இந்த ஒயரு, இந்த ஒயரை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. அவ்வளோதான். இது வந்து நம்மளுடைய பி செ பியினுடைய நடுவு சென்டர் வந்து கரெக்டாக அழகாக வரதுக்காக நம்ம இந்த ஸ்டெப் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லா ஒயரையும் டைட் பண்ணிடுங்க. இனிமேல் வந்து மாமூலாக பின்னிட்டே வர வேண்டியதுதான். இந்த மாதிரி மறுபடியும் எட்டு சென்டிமீட்டர் இதே மாதிரி பின்னி எடுத்துட்டு வாங்க.
இப்போ நாம் திருப்பின இடத்துலேருந்து அதே அளவுக்கு எட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்த்தி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி வளர்த்திருக்கோம். இப்போ இதை முடிக்கிறது எப்படின்னு பாருங்கள். முதவே நம்ம முடிச்சு காட்டிட்டு ரெண்டாவது தடவை பாருங்கள். இந்த ஒயரை நாலு பக்கம் நாலு ஒயர் இருக்கும். இந்த ஒயரை எடுத்து ஆப்போசிட்டில் போகிற இந்த ஒயருக்குள்ளே லூப்புக்குள்ளே சொருகுங்க. இந்த ஒயரை எடுத்து இந்த ஆப்போசிட்டில் சொருகிருங்க. டைட் பண்ணாதீங்க, அப்புறம் கடைசியாக ஒட்டுக்கா டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ மூணாவது ஒயர் எடுத்து இங்கே பாருங்கள், இங்கே அடியில் ஒரு ஒயர் இருக்கும், அதுக்குள்ளே சொருகுங்க. சொருகிட்டு நாலாவது ஒயரு அதை எடுத்து இந்த பக்கம் இருக்கிற ஒயருக்குள்ளே சொருகிருங்க. நாளையும் சொருகி முடிச்சுட்டு ஒரே சமயத்தில் டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டைட் பண்ணிக்கிங்க. ஒயர் அந்தராமல் டைட்டாகவும் இருக்கணும், அதே மாதிரி அந்தரக்கூடாது. இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு தேவையில்லாத ஒயரை நம்ம வெட்டிடலாம். இதை வெட்டிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம முதவே வெட்டி வச்சிருக்கிற இந்த போர்ஷனில் இதை ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த கம்பியில் மேல் பக்கமும் கீழ் பக்கமும் கொஞ்சம் நீட்டி விட்டு சொருவி இருந்தோம் பாருங்கள், அதில் இப்போ வச்சு சொருக போகிறோம். சொருகி இந்த மாதிரி மேலே இங்கேயும் வளைச்சி விட்ருங்க. மேல் பக்கத்து கம்பியும் கீழ் பக்கத்து கம்பியும் வளைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அது வெளியில் உருகி வர உருவி வராது. இதற்கு முன்னாடியே ஏன்னு ஒரு லெட்டர் போட்டிருக்கோம், அதில் இதை விட தெளிவாகவே காட்டியிருக்கோம், அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதை தொடர்ந்து எல்லா லெட்டர்ஸும் நம்ம இதில் வரிசையாக போட்டுட்டு தான் வரப்போகிறோம். தொடர்ந்து எல்லா வீடியோவும் பார்த்துங்க. பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஒரு வீட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொருகி இருந்த கம்பியை ரெண்டு பக்கம் வளைச்சி விட்டுருக்கோம் பாருங்கள். கையில் குத்தாத அளவுக்கு வளைச்சி விட்டுட்டோம். நடுவில் அந்த பியோடைய சென்டர் பகுதியை ஜாயின் பண்ண கம்பியும் வளைச்சி விட்டுருக்கோம். இப்போ நம்மளுக்கு எந்த இடத்துலையும் பிசுறு இருக்காது, கையில் குத்தாது. இது வந்து நாங்கள் கம்பி இருக்கனால கம்பியில் செஞ்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்காக கம்பி வச்சு கட்ட முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குளூகன் வச்சு கூட ஒட்டிக்கலாம். ஆனால் கம்பி வச்சு கட்டுறது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் குளூகனை விட. அதனால் நாங்கள் வந்து கம்பியே வச்சுருக்கோம். உங்களுடைய விஸ் எப்படி முடியுமோ அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பீல இந்த குச்சி தனியாகவும் வளைவு பகுதி தனியாகவும் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நான் இன்னொரு மெத்தட் பயன்படுத்தியிருக்கேன் பாருங்க. அதில் வந்து ஒரே ஒன்பது அடி நீளம் உள்ள ரெண்டு ஒயர் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்தே ஆரம்பித்து பின்னி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த இடத்துல இடையில வளைச்சி கொண்டு வந்திருக்கேன். இந்த பியும் நல்லா தான் வந்திருக்கு. ஆனால் இந்த பி வந்து இதையும் நீங்கள் குளூ கன்னை வச்சு ஒட்டிக்கலாம், இந்த மாதிரி கிடைக்கும். அல்லது கம்பி கோத்தாலும் கோக்கலாம். ஃபினிஷிங் பண்ணிட்டு காட்டுறேன் வாங்க. இந்த இடத்துல எப்படி வளைக்கிறது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து காட்டுறேன் பாருங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் ஒன்பது அடி நீளத்தில் ரெண்டு ஒயர் வெட்டி வச்சிருக்கேன். அது சமமாக மடித்து வச்சிருக்கேன். வாங்க எப்படி ஆரம்பிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மடித்து வச்சிருக்கிற ஒயர் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரும் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரும் வச்சுருக்கோம். இந்த ஒயர் மேலே இந்த லூப்பை வைங்க. நம்ம எப்பவும் போடக்கூடிய ஸ்கொயர் not தான் போட போகிறோம். இந்த பள்ளமான பகுதியை மேல் நோக்கி தள்ளிக்குங்க. தள்ளிட்டு இப்போ ரெண்டாவது ஒயரினுடைய பள்ளமான பகுதியை இந்த லூப்புக்குள்ளே விட்டு டைட் பண்ணுங்க.
டைட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்கொயர் not கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது நம்ம ஜாயின் பண்ண ஒயர் அப்படிங்கிறனால அப் அண்ட் டவுன் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா சமமாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு கிட்டத்தட்ட சமமாக இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருந்தால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சமப்படுத்திக்கணும். ரெண்டாவது ஒயரையும் அதே மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இதுவும் சமமாக இருக்குது. சமமாக இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நம்மளுடைய மேல் பக்கம் நைஸான பகுதியில் ஒரு பேசிக் நாட் போட்டிருக்கோம். அதை அப்படியே திருப்பி பாருங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த பள்ளமான பகுதி பின்பக்கம் இருக்கும். இதை வந்து மறுபடியும் நம்ம பேசிக் நாட்டாக மாற்ற போகிறோம். பாருங்க, இந்த பள்ளமான பகுதி இருக்கு பாருங்க. இதை இப்படி எடுத்து வைக்கும்போது மேலே வந்து நைஸான பகுதி நம்மளுக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது ஒயரை அது மேலே லாக் பண்ணுற மாதிரி வைங்க. மூணாவது ஒயரு ரெண்டாவது ஒயரை லாக் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இப்போ நாலாவது ஒயரை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. விடும்போது நம்மளுக்கு இந்த பக்கமும் ஒரு ஸ்கொயர் not கிடைச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்கொயர் நாட்டை கரெக்டாக டைட் பண்ணிக்கங்க. எல்லா நாட்டையும் ஒரே அளவுக்கு டைட் பண்ணணும். ரொம்ப டைட்டாகவும் லூஸாகவும் வச்சு பின்னக்கூடாது. இப்போ ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ஸ்கொயர் not கிடைச்சிருக்கு. இனிமேல் வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் திருப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்படியே வச்சுக்கோங்க. இதுக்கு மேல் பக்கம் தான் நம்ம வளர்த்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ இதில் நாலு ஒயரும் நைஸான பகுதி மேலே இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஒயரை இப்படி திருப்பி வைக்கும்போது உங்களுக்கு பள்ளமான பகுதி மேலே வர மாதிரி கிடைக்கும். நல்லா கவனிச்சிங்க. ரெண்டாவது ஒயரு அது மேலே லாக் ஆகணும். மூணாவது ஒயரு ரெண்டாவது ஒயர் மேலே லாக் ஆகணும். இந்த நாலாவது ஒயரை எடுத்து அதையும் திருப்பி இதுக்குள்ளே விடுங்க. விட்டுட்டு இப்போ டைட் பண்ணும்போது நம்மளுக்கு பேசிக் ஸ்கொயர் not தான் கிடைச்சிருக்கு. ஆனால் பள்ளமான பகுதி மேலே வர மாதிரி கிடைச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு நாட் கிடைக்கும். இப்போ இதே ஸ்டெப்பு அடுத்தடுத்து பின்ன போகிறோம். இப்போ இந்த பள்ளமான பகுதி இப்படி திருப்பி வைக்கும்போது நைஸான பகுதி மேலே வந்துடும். இந்த மாதிரி பின்னுங்க. நீங்கள் மொதவே பி இன்னொரு லெட்டர் பின்னும்போது பார்த்துருப்பீங்க. அதனால நான் வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கனால கட் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்கள் ஆறு சென்டிமீட்டர் உயரத்துக்கு இந்த சைடில் சைடில் வந்து ஆறு சென்டிமீட்டர் வர மாதிரி பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க, எப்படி திருப்புறதுன்னு சொல்கிறேன். நாம் இப்போ சைடில் ஆறு சென்டிமீட்டர் வர அளவுக்கு நம்ம பின்னிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு ஆறு சென்டிமீட்டர் பின்னிருக்கோம். இது வந்து இந்த ஒயரில் நம்ம ரெண்டே ஒயரில் முழு பியையும் பின்ன போகிறதுனால நம்ம இந்த ஆறு சென்டிமீட்டரோடு நிறுத்திட்டு அந்த வளைவு பகுதி இப்போ பின்ன போகிறோம். அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ மேல் பக்கம் நாலு பக்கமும் நைஸான ஒயர் வர மாதிரி தான் நம்ம முடிச்சிருக்கோம். நீங்கள் ஆல்ரெடியே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்னொரு முறை பாருங்கள். இந்த கீழே போகிற ஒயரு மேலே போகிற ஒயர் ரெண்டு இருக்கும், சைடில் ரெண்டு ஒயர் இருக்கும். இந்த முதல் ஒயரை இப்படி மடித்து கீழே பிடிச்சிக்குங்க. இந்த கட்டை விரலால் பிடிச்சி வச்சுக்கோங்க. கீழே போகிற ஒயரை, மேலே போகிற ஒயரை அப்படியே மடக்கி கீழே கொண்டு வாங்க. இந்த ஒயருக்கு கீழே கொண்டு வந்து மறுபடியும் இன்னொரு லூப் வச்சு மேலே கொண்டு போயிருங்க. இந்த மாதிரி இப்போ ரெண்டு ஒயரும் மேல் நோக்கி இருக்குது. இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு இப்போ இந்த கீழே போகிற சைடு ஒயர் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடு பக்கம் இருக்கிற ஒயரு, அந்த ஒயரை எடுத்து இந்த லூப்புக்கு கீழே விட்டு இதில் விட்டு எடுங்க. இந்த ஸ்டெப்பு ஒன்று மட்டும் கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மற்ற எல்லா எழுத்தும் நல்லா பின்னலாம். இப்போ மேலே போகிற ஒரு ஒயர் இருக்குது பாருங்கள், சைடில் போகிற ஒயர், அந்த ஒயரை இந்த லூப்புக்கு மேலே விட்டு இதுக்குள்ளே விடுங்க.
இப்போ நம்ம எடுத்துட்டோம். எடுத்துட்டு எல்லா ஒயரையும் லூஸ் விட்டு அப்படி டைட் இது பண்ணுங்க, டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிங்கன்னா இவ்வளவு நேரம் மேல் நோக்கி வளர்ந்துக்கிட்டு இருந்த இந்த பின்னல் நம்மளுக்கு இப்போ சைடில் வளர ஆரம்பிச்சிருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒயர் வெளியில் வந்திருக்கும். இப்போ இதை கொஞ்சம் டைட் பண்ணி நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. எல்லா ஒயரையும் டைட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பக்கமும் நாலு ஒயர் போயிருக்கு பாருங்க. இந்த இடத்துல நெகு நெகுன்னு சைடில் ஒரு ஸ்கொயர் நாட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இனிமேல் வந்து இந்த பின்னல் வந்து இப்படி உங்களுக்கு சைடில் மேல் நோக்கி வளர ஆரம்பிக்கும். இப்போ மொத மாதிரி ஸ்டெப்பே தான். இப்போ பள்ளமான பகுதியை இப்படி திருப்பி வச்சு நாட் போடுங்க. முந்தி பின்னிட்டு இருந்த மாதிரியே தான், ஆனால் டைரக்ஷன் மட்டும்தான் மாறி நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு நாலு நாலரை சென்டிமீட்டர் நீளத்துக்கு பின்னிட்டு காட்டுறேன். இன்னொரு முறை நம்ம திருப்ப வேண்டியது இருக்கும். இதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல நாலு சென்டிமீட்டர் வளர்த்து எடுத்துட்டு வாங்க. பாருங்க, இந்த மாதிரி பள்ளமான பகுதி வந்துருச்சு. அடுத்து நைஸான பகுதி வரும். இதே மாதிரி ஸ்டெப்பை தொடர்ந்துட்டு வாங்க. இது வந்து நாம் பியினுடைய ஸ்டாண்டிங் லைன் பின்னியிருந்தோம். இப்போ இந்த கருடு லைன் பின்னியிருந்தோம். இதில் வந்து நான் எட்டு சென்டிமீட்டர் பின்னியிருக்கேன். அதாவது திருப்பின இடத்துலேருந்து எட்டு சென்டிமீட்டர் பின்னியிருக்கோம். இந்த மாதிரி பின்னி முடிச்சுட்டு அடுத்து டர்ன் திருப்பணும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் இந்த டர்னில் வெளிப்பக்கமாக வச்சு தான் நம்ம திருப்ப போகிறோம். நாலு சைடில் நாலு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஒயர் இப்படி மடக்கிக்கிங்க. மடக்கிட்டு மேலே இருக்கிற ஒயரை மேலேயே ஒரு மடக்கு மடக்கி கீழே ஒரு மடக்கு மடக்கணும். மடக்கி ரெண்டு ஒயரையும் மேல் பக்கமாக வச்சு பிடிச்சிக்குங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இந்த சைடில் போகிற ஒயரை லெஃப்ட் ஹேண்ட் சைடு பக்கம் இருக்கிற ஒயரை எடுத்து அடியில் விட்டு இதில் விடுங்க. இந்த லூப்புக்கு அடியில் வரணும் ஒயர், வந்து மேலே வரணும். இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா இந்த க லூப்புக்கு மேலே வந்து இந்த ஒயருக்குள்ளே வரணும். முதவே நம்ம ஹார்டின் key chain போடும்போது இதே ஸ்டெப் சொல்லி காட்டியிருக்கேன், அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இப்படியே டைட் பண்ணிடுங்க எல்லா ஒயரையும். டைட் பண்ணும்போது இவ்வளோ நேரம் சைடில் வளர்ந்துட்டு இருந்தது இப்போ சைடில் வருது பாருங்க. மேல் நோக்கி வளராமல் சைடில் வரும். இப்போ இந்த ஒயரையெல்லாம் டைட் பண்ணிக்கங்க. இந்த கரு ஒயரை நல்லா கரெக்டாக எடுத்து விட்டு கரெக்ட் பண்ணிக்கங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு இவ்வளோ நேரம் இல்லாத இன்னொரு ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நாம் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு எல் பெண்டாக வேண்டியதில்லை, ஒரு ஓவல் ஷேப்பில் கிடைக்கணும் அப்படிங்கிறனால இந்த நாலு ஒயரில் ஒரு ஒயர் பாருங்கள், இந்த இதுக்கு கரெக்டாக வருது, கூடவே வருது. இந்த ஒயரை நம்ம இதுக்குள்ளே சொருகி விட போகிறோம். இப்படி மடக்கிக்குங்க. மடக்கிட்டு இந்த ஒயர் முடியிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த லூப்புக்குள்ளே இந்த ஒயரை விடணும். பாருங்கடா, இந்த மாதிரி விட்டு அந்த ஒயருக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இதுக்குள்ளே விட்டு இப்படி வெளியில் எடுத்துருங்க. எடுத்து இந்த ஒயரை டைட் பண்ணிக்கங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லா ஒயரையும் டைட் பண்ணிவிட்டு நம்ம மொதல் பண்ணிட்டு இருந்த ஸ்டெப்பை தான் பின்ன போகிறோம் மறுபடியும். அதாவது நாலு ஒயர் இருக்கும். அதில் இந்த ஒயரை மொதல் மடக்கிக்கிங்க. மடக்கிட்டு இந்த ஒயர் ரெண்டாக தான் மடக்குங்க. இந்த ஒயரை மூணாக தான் மடக்கிட்டு நம்ம உள்ள சொருவி எடுத்தோம் பார்த்துங்க, அந்த ஒயரை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. எல்லா பகுதியும் பள்ளமான பகுதி மேலே இருக்க மாதிரி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் இது பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஸ்டெப் மட்டும் கரெக்டாக புரிஞ்சுட்டிங்கன்னா போதும். இப்போ நம்மளுக்கு சொர சொரப்பான பகுதி நாலும் மேலே வந்துருச்சு. இனிமேல் மீண்டும் அதே மாதிரி பின்னிட்டே போக வேண்டியதுதான் முடிவு வரைக்கும். பின்னி முடிச்சுட்டு காட்டுறேன் வாங்க. இப்போ நாம் இந்த இடத்துல டர்ன் திருப்பின இடத்துல இருந்து முந்தி மாதிரியே பாருங்கள் எட்டு சென்டிமீட்டர் பின்னிருக்கோம். இப்போ நம்ம முடிக்க வேண்டிய இடம் வந்துருச்சு. இப்போ முடிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே அந்த சொர சொரப்பான பகுதி இருக்கிற மாதிரி இடத்துல முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நாலு பக்கமும் நம்மளுக்கு நாலு ஒயர் இருக்கும். இந்த ஒயரை வந்து ஃபஸ்ட் ஒயர் எடுத்துக்கங்க. ஆப்போசிட்டில் பாருங்கள் இந்த இடத்துல ஒரு லூப் மாதிரி கிடைக்குது, அதுக்குள்ளே விடுங்க. விட்டு ரொம்ப டைட் பண்ணிடக்கூடாது, இப்படியே வச்சுக்கோங்க. அடுத்த ஒயர் எடுத்து இந்த ஆப்போசிட் லூப்புக்குள்ளே விடுங்க. ஒட்டுக்கா டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணாவது ஒயர் எடுத்து இதில் விடுங்க. நாலாவது ஒயர் எடுத்து இந்த பள்ளத்தில் விடுங்க. இப்போ நாலு பக்கம் நம்மளுக்கு ஒயர் வெளியில் வந்துருச்சு. இப்போ டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு மேலே நைஸ் பகுதி வர மாதிரியான நாட் கிடைச்சிது பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்கொயர் not கிடைக்கும். இப்போ இதோட முடிச்சிட்டோம். நம்ம இதை நல்லா ஒயரை டைட் பண்ணிடுங்க. ரொம்ப இழுக்கும்போது பார்த்து இழுங்க, அந்து போயிடும். இழுத்துட்டு இப்போ தேவையில்லாத ஒயர்களை வெட்டி விட்டுருங்க. பிசுறு இல்லாமல் கரெக்டாக வெட்டிக்குங்க. இப்போ தேவையில்லாத ஒயரை வெட்டி நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை முடிக்க போகிறோம். இது வந்து நம்ம ஆறு சென்டிமீட்டர் தான் பின்னிருந்தோம் இந்த ஸ்டாண்டிங் லைனு. இப்போ பாருங்கள், இதை வந்து சென்டரில் இப்படி மடக்கி கொண்டு வாங்க. குளூகன் வச்சு ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு இந்த பகுதியை அதாவது கொஞ்சம் வெளியே நீட்டிகிட்டு இருக்க மாதிரி வைங்க. அதாவது பி வந்து நம்மளுக்கு இப்படி வரப்போகுது. இந்த மாதிரி முடிச்சுட்டு குளூகன் வச்சு ஒட்டுறேன், காட்டுறேன் வாங்க. இப்போ வந்து நம்ம பி லெட்டரை குளூகன் வச்சு இந்த சென்டரில் ஒட்டிட்டோம். அதே மாதிரி மேல் பக்கம் கொஞ்சம் நீட்டி இருக்க மாதிரி ஒட்டியிருக்கோம். இது நம்மளுடைய பி முடிஞ்சிருச்சு பாருங்க. அதாவது இங்கே ஆரம்பித்தோம், இப்படி போய் வளைவு எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒட்டிட்டு மறுபடியும் இந்த ஒட்டியிருக்கோம். ஆனால் வந்து முடிச்ச இடம் இதுதான். ஆனால் பியினுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் இங்கேயா இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம நாலு ஒயரை பயன்படுத்தி செஞ்ச பி. இது வந்து நம்ம ரெண்டே ஒயரில் பின்ன பி. இது வந்து அதற்கு முன்னாடி நான் இது பின்னியிருந்தேன். இதுவும் அதே டைப்பில் தான் பின்னியிருக்கேன். இந்த வெளிப்பக்கம் நீட்டாமல் உள்ளேயே முடியிற மாதிரி பண்ணியிருக்கோம். இது மூணு டை டைப்பில் நான் பின்னியிருக்கேன். உங்களுக்கு எந்த டைப் பிடிக்குதோ அந்த டைப்பில் பின்னிக்கிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.